இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதன் ஒரு நாள் மரணமடைந்து தீர்வான் என்பதில் எல்லோரும் ஒரே கருத்தில், ஒற்ற கருத்தில் உலகத்தில் உள்ள எல்லோரும் இருக்கிறார்கள். யாரும் நான் மரணம் அடைவதில்லை, இந்த உலகத்தில் நிரந்தரமாகத்தான் இருக்கப் போகிறேன் என்று யாரும் சொல்வதில்லை. ஆனால் அந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றி சொல்கிற போது சில மதத்தவர்கள் அதை மறு ஜென்மம் என்று சொல்வார்கள், சிலர்கள் அதை மறுபிறவி என்று சொல்வார்கள், சிலர்கள் அதை மறுமை நாள் என்று சொல்வார்கள். ஆனால் எந்த ஒரு மதங்களாக இருந்தாலும் மனிதன் மரணத்திற்கு பிறகு இருக்கிற அந்த வாழ்க்கை, மறுமைக்கு முன் உள்ள அந்த வாழ்க்கை, இடைப்பட்ட வாழ்க்கை, மரணத்திற்கு பிறகு உள்ள அந்த வாழ்க்கையில் இருந்து மறுமையில் எழுப்பப்படுவதற்கு முன்னால் இருக்கிற அந்த இடைப்பட்ட வாழ்க்கை இருக்கிறதே, அந்த மண்ணறை வாழ்க்கை. அந்த மண்ணறை வாழ்க்கையை முஸ்லிம்களை தவிர, இஸ்லாத்தை தவிர வேறு எவரும் பேசுவதில்லை. ஒன்று மறு ஜென்மம் என்று சொல்வார்கள், அல்லது மறு வடிவமாக எடுத்து நாம் வருவோம் என்று சொல்வார்கள், மறு உலக வாழ்வு என்று சொல்வார்கள், அடுத்த ஜென்மம் என்று சொல்வார்களே தவிர மண்ணறை வாழ்க்கை என்கிற மறுமைக்கு பிறகு இருக்கிற வாழ்க்கையை பேசுகிற ஒரே மார்க்கம் உலகத்தில் இஸ்லாம் மட்டும்தான். அதனால்தான் இஸ்லாம் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் தனித்து விளங்குவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த மரணத்திற்கு பிறகு இருக்கிற அந்த வாழ்க்கை இருக்கா இல்லையா, அந்த வாழ்க்கை பர்சக், திரைமறைவு வாழ்க்கை என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகு, அந்த மனிதனை அடக்கம் செய்ததற்கு பிறகு மீண்டும் அவனுக்கு கபரிலே ரூஹ் கொடுக்கப்பட்டு எழுப்பப்படுகிறான். எழுப்பப்பட்ட அந்த வாழ்க்கையில் அந்த அதைத்தான் மண்ணறை வாழ்க்கை என்று சொல்கிறோம். அந்த மண்ணறை வாழ்க்கை என்பது மறுமையில் எழுப்பப்படுகிற நாள் வரையிலும், எப்போது இந்த உலகம் அழிக்கப்பட்டு மீண்டும் எழுப்பப்பட போகிறதோ அது வரையிலும் இருக்கிற அந்த இடைப்பட்ட காலங்கள் தான் மண்ணறை வாழ்க்கை. அது ஒரு வித்தியாசமான ஒரு உலகம், இந்த உலகத்தில் இருப்பதை போன்று இல்லாத வேறொரு உலகம், அதுதான் மண்ணறை வாழ்க்கை. அப்படிப்பட்ட மண்ணறை வாழ்க்கையை நினைத்து பெரும் பெரும் மகத்தானவர்கள் எல்லாம் அழுதிருக்கிறார்கள். அதுதான் இஸ்லாமிய வரலாறு. மரணத்திற்கு பிறகு இருக்கிற அந்த மண்ணறை வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை இருக்கா இல்லையா, அந்த கபருடைய வாழ்க்கையை நினைத்து மகத்தான நன்மக்கள் எல்லாம் அழுதிருக்கிறார்கள். ஏன் அழுதிருக்கிறார்கள்? எதற்காக வேண்டி அழுதார்கள்? அதுல என்ன நடக்கிறது என்றெல்லாம் பெரும்பாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அவர்கள் முதல் முதலாக வந்ததற்கு பிறகு ஆரம்பமாக இறங்கிய வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களேயானால் எல்லாம் எப்படிப்பட்ட வசனங்களாக இருந்தது என்றால், மறுமையை ஞாபகப்படுத்துகிற, மண்ணறை வாழ்க்கையை விளக்கி சொல்கிற, சொர்க்கத்தை பற்றி எடுத்து சொல்கிற, நரகத்தின் கொடுமைகளை பற்றி எடுத்து சொல்கிற வசனங்கள் தான் மக்காவில் ஆரம்பத்திலே அருளப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள். அப்போ மக்காவுடைய வாழ்க்கையில் ஆரம்ப பகுதியில பெரும்பாலும் எதை பற்றி சொல்லப்பட்டது என்று சொன்னால், மறுமை வாழ்க்கை, மரணத்துடைய அந்த தருவாய், மண்ணறை வாழ்க்கை, சொர்க்கம், நரகம், இது போன்ற செய்திகளைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வசனங்களாக மக்காவின் ஆரம்ப காலகட்டங்களிலே பெரும் பகுதி இதுதான் இடம்பெற்றிருந்தது. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்தடுத்த சட்டங்களை பற்றிய செய்திகளை எல்லாம் அல்லாஹ் இறக்குகிறான். விபச்சாரம் செய்யாதே, வட்டி வாங்காதே, இன்ன பிற பொருளாதார மோசடி செய்யாதே, மக்களிடத்திலே நம்பிக்கையாக நடக்க வேண்டும், நாணயமாக நடக்க வேண்டும், நீதமாக நடக்க வேண்டும், உண்மையை பேச வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும் என்கிற செய்திகள் எல்லாம் இதற்கு பிறகுதான். ஏன் அல்லாஹ் அப்படி இறக்கினான் என்றால், முதல்ல மரணத்தை பற்றி, இந்த உலகத்தில் மனிதன் வாழ்கிறான், இது நிரந்தரமானது அல்ல, இன்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்கிறோம் என்கிற எண்ணத்தையும் செய்தியையும் உள்ளத்திலே அவன் தாங்கி இருப்பானேயானால், அதற்கு பிறகு வருகிற செய்திகளை எல்லாம் அவன் லகுவான முறையில ஏற்றுக்கொள்வான். இந்த உலகம் நிரந்தரமானது இல்லை, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் மரணிக்கத்தான் போகுதோம், நாம் மரணித்ததற்கு பிறகு கபர் வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, அது மிக மோசமான ஒரு வாழ்க்கை, நபிகள் நாயகம் பயந்த வாழ்க்கை, நபித்தோழர்கள் அழுத வாழ்க்கை, நபிகள் நாயகம் எச்சரித்த வாழ்க்கை, அதை பற்றிய செய்திகளை எல்லாம் தெரிந்ததற்கு பிறகுதான் மற்ற மற்ற செய்திகளை அவன் புரிந்து கொள்கிற போது ஓரளவுக்கு இறையச்சத்தோட இதையெல்லாம் நாம் கரெக்டாக செய்தால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், இதுல நாம் சரியாக இருக்கவில்லை என்று சொன்னால் நரகத்துடைய தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும் என்பது உள்ளத்தில் அவனுக்கு உள்ளே குடி போந்து விட்டால், அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளத்திலே இது போன்ற செய்திகள், மறுமை நம்பிக்கை, மண்ணறை வாழ்க்கை, கபர் வாழ்க்கை, சொர்க்கம், நரகம் போன்ற இது போன்ற செய்திகள் எல்லாம் உள்ளத்திலே வந்து விடுமையானால் அவன் எப்போதும் இறை நினைவோடு இருப்பான்.